தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னைக்கு போதைப் பொருள் கடத்தி வந்த நைஜீரிய பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சென்னைக்கு போதைப் பொருள் கடத்தி வந்த நைஜீரிய பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பொதுவாக ஆப்கானில் கஞ்சா பயிரிடப்படுகிறது. ஆப்கான் நாட்டிலிருந்து கடல் வழியாக குஜராத் அதானி துறைமுகத்துக்கு இந்த போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. அதானி துறைமுகத்திலிருந்து சென்னை துறைமுகம் கடத்தப்படுகிறது. அங்கிருந்து தமிழகம் முழுவதும் இந்த போதைப் பொருள் பரவலாக விற்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது இன்றைய தினம் சென்னை விமான நிலையத்தில் வந்திறங்கிய ஒரு வெளிநாட்டு பயணியை பரிசோதனை செய்த பொழுது தன்னுடைய காலில் அணிந்திருந்த ஷூ ஷூக்களில் இருந்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வெளிநாட்டு பெண் நைஜீரியாவை சார்ந்தவர். நைஜீரியாவிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலமாக போதைப் பொருள் கடத்தி வரப்பட்டு வருகிறது. காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்ட காரணத்தினால் இந்த போதைப் பொருள் பிடிபட்டுள்ளது. இல்லாவிட்டால் அந்த போதைப் பொருளோடு அந்த நைஜீரிய பெண் தப்பியிருப்பார். சம்பந்தப்பட்ட பார்ட்டிகளுக்கு சப்ளை பண்ணியிருப்பார். வியாபாரம் படுஜோராக நடந்திருக்கும். ஆனால் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்ட காரணத்தினால் இந்த போதைப் பொருள் பிடிபட்டுள்ளது. இந்த நைஜீரிய பெண் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பொதுவாக ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சென்னைக்கு போதைப் பொருள் கடத்தி வர கடத்தி வரப்படுகிறது. இது சமீப காலமாக நடைபெற ஆரம்பித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சென்னைக்கு போதைப் பொருள் கடத்தி வர சமீப காலமாக இந்த செயல் ஆரம்பமாகியுள்ளது. இன்னும் நாளாக நாளாக அதிகரிக்கும். பொதுவாக ஆப்கானிலிருந்து தான் அதானி துறைமுகத்துக்கு குஜராத்தில் கஞ்சா கடத்தி வரப்படுகிறது. அங்கிருந்து கடல் மார்க்கமாக சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. சென்னையிலிருந்து விற் பல இடங்களுக்கு பரவி விற்கப்படுகிறது. தற்பொழுது புதிதாக ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து போதைப்பொருள் சென்னைக்கு கடத்தி வர ஆரம்பித்துள்ளது. இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். போதைப்பொருள் தடுப்பு போலீசார் இந்த விஷயத்தில் அக்கறை எடுத்து போதைப்பொருள் கடத்தி வர கடத்தி வரப்படுவதை தடுக்க வேண்டும். கடத்தி வரப்படும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். வர வர சமீப காலமாக சென்னை மாநகரம் போதைப் பொருளின் தலைநகரமாக மாறிவிட்டது என்பதை உண உணரலாம். இது ஆளும் கட்சியின் துணை இல்லாமல் நடைபெறாது. ஏனால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களே இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். திமுகவை சார்ந்த ஜாஃபர் அலி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஜாஃபர் அலியின் தம்பி ஆகியோர் இதில் சம சம்பந்தப்பட்டுள்ளனர். இயக்குனர் அமீர் சம்பந்தப்பட்டுள்ளார். ஆகவே சமீப காலமாக சென்னை மாநகரம் போதைப் பொருளின் தலைநகரமாக மாறிவிட்டது. காவல்துறையினர், போதைப்பொருள் ஒழிப்பு போலீசார் மிகுந்த அக்கறை எடுத்து இந்த போதைப் பொருளை ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.